அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாம் தவணை வினாவிடை தொகுப்பு வாங்கிய மாணவர்களுக்காக இரண்டு கையடக்க தொலைபேசிகள் தருவதாக சொல்லியிருந்தேன். மூன்றாம் தவணை வினாவிடை தொகுப்பு. அந்த அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி ஒரு கையடக்க தொலைபேசி வழங்கியிருந்தேன். அந்த கையடக்க தொலைபேசி குலுக்கல் முறையில் தான் நான் தெரிவு செய்து வழங்கியிருந்தேன். அதில் வெற்றியீட்டிய மாணவி சிலாபத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி வெற்றி பெற்றிருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் பத்தாம் தேதி அந்த கையடக்க தொலைபேசி அவங்களோட இல்லத்துக்கு நாங்கள் அனுப்பியிருந்தேன். அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு கையடக்க தொலைபேசி அவங்க தருவதாக சொன்ன அடிப்படையில் அதற்கான குலுக்கல் முறையிலான போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் ஏழாம் தேதி குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு ஒரு மாணவன் ஒரு மாணவி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க வந்து DENIPITIYA வெலிகமையைச் சேர்ந்த மாத்தறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டாங்க என்கிற அடிப்படையிலான வீடியோக்கள் எல்லாம் நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். குலுக்கல் முறை எவ்வாறு நடைபெற்றது என்கிற அந்த அமைப்பையும் பார்க்கலாம். வெற்றியீட்டிய மாணவி எவ்வாறு தெரிவு செய்யப்படுறாங்கங்கிற அடிப்படையில் எல்லா வீடியோக்களையும் நான் இதில் காட்சிப்படுத்துகிறேன். அதை நீங்கள் பார்க்கலாம். இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்போ தான் இப்போ எல்லாருக்கும் சில நேரம் கோட் நம்பர் ரெண்டாயிரத்தி ஐந்து விளங்கும். இப்போ தான் இப்போ கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தொரு பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. முதலாவது ஏ குரூப்பில் இருபத்தாறு பேர், ரெண்டாவது பி குரூப்பில் இருபத்தி ஆறு பேர், சி குரூப்பில் இருபத்தி ஆறு, டி குரூப்பில் இருபத்தி ஆறு, இ குரூப்பில் இருபத்தி ஏழு. இப்போ பாருங்கள், நான் அஞ்சு குரூப்பாக பிரிச்சிருக்கேன். இந்த அஞ்சு குரூப்லையும் நீங்கள் எந்த குரூப்பில் இருக்கிறீங்கங்கிறத நீங்கள் மேனேஜ் பண்ணி கொள்ளுங்க, சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கோட் நம்பர் எல்லாம் ஆல்ரெடி உங்களோட நீங்கள் புத்தகம் வாங்கின உடனே நான் உங்களுக்கு அனுப்பியிருப்பேன். நான் ஆல்ரெடி கோட் நம்பர்னு சொல்லி அந்த உதாரணத்துக்கு W six three P nought nine அப்படிலாம் உங்களுக்கு உங்களோட புக்கு உங்களோட வீட்டை வார நேரம் உங்களோட அந்த சில நேரம் நான் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருப்பேன். கோட் நம்பரை உங்களுக்கு வார புக்கோட வீ அந்த அட்ரஸ் பண்ணிக்கிற அந்த இடத்துலையும் இருந்திருக்கும் எல்லாமே. நீங்கள் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. டைம் பத்து மணி சொன்னேன் நான். இன்றைக்கு எப்படி பதினோரு மணி ஆயினாலும் ஆகும். சரியான பிரிண்டிங் வேலை, வேலைன்னா சரியான வேலைக்குள்ளே தான் நான் அந்த வேலையும் செய்கிறேன். டைமை தந்துட்டேன் உங்களுக்குன்றதுக்காக தான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படியும் கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆகும்.
இந்த வேலையெல்லாம் முடிகிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் குரூப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கொள்ளுங்க.
அந்த வீட்டில் நாம் என்ன செய்கிறோம்டா, இப்போ இந்த இருபத்தி ஆறு மாணவரையும் இன்க்ளூட் பண்ண உடனே இந்த வீடுக்குள்ளே வந்திருக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா மாணவர்களும் இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகிட்டாங்க. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்டா, இந்த மாணவர்களை யார் ஒரு ஆள் தெரிவு செய்கிறதுக்காக வேண்டி நாம் அவங்கள யாருன்னு பார்ப்போம். ஸ்பின் பண்ணுறோம். ஸ்பின் பண்ண உடனே முதலாவது மாணவரை தெரிவு செய்ய யார் வராங்கன்னு பார்ப்போம். டபுள் ஏ ஃபோர் டூங்கிற ஒரு மாணவர் தெரிவு செய்யப்பட்டிருக்காரு. டபுள் ஏ ஃபோர் தெரிகிற குரூப் பி குரூப். பி குரூப்புங்கிறது இருபத்தி ஆறு மாணவர்களை கொண்டது தான் இந்த பி குரூப். இந்த இருபத்தி ஆறு மாணவர்களையும் நாம் என்ன செய்கிறோம்னா குலுக்கல் முறைக்கு எடுக்கிறோம். இந்த குலுக்கல் முறைக்கு எடுக்கிறதுக்கு இந்த இருபத்தி ஆறு மாணவர்களையும் நாம் இந்த வீலுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த வீலுக்குள்ளே நாம் என்ன பண்ணுறோம், இப்போ என்ன பண்ண உடனே இந்த மாணவர்கள்லாம் வந்துட்டாங்க பாருங்கள். இந்த மாணவர்கள் இந்த அறிகிற முறைப்படி வந்திருக்கிறாங்க. இருபத்தி ஆறு மாணவர்களும் இதுக்குள்ளே இருக்காங்க இந்த வீலில். நாம் வீட்டில் இந்த பார்ப்போம் யார் அந்த மாணவர்னு நாம் செக் பண்ணுவோம். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாணவர் பார்ப்போம், யார் இதில் வின் பண்ணுற மாணவர். பிபி சிக்ஸ் டூங்கிற கோட் நம்பர் தான் இதில் வின் பண்ணிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற குரூப் வந்து குரூப் சி. குரூப் சியில் வந்து இருபத்தி ஆறு மாணவர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த இருபத்தி ஆறு மாணவர்களும் நாம் என்ன செய்வோம்னா இந்த லிங்க் வீடுக்குள்ளே கொண்டு வருவோம். இந்த இருபத்தி ஆறு மாணவர்களையும் இந்த இருபத்தி ஆறு மாணவர் வீடுக்குள்ளே கொண்டு வந்து எண்டு பண்ணணும். ஃபஸ்ட்டுக்கு எண்டு பண்ணிவிட்டு இந்த வீட்டில் எல்லா மாணவர்களும் வந்திருப்பாங்க. உங்களுக்கு விளங்கும். இதில் பார்த்தா விளங்கும். உங்களோட நம்பர்ஸ்லாம் இருக்கும். சாரி, ஓகே, இந்த நம்பர்லாம் இருக்கும். இதில் யார் வராங்க மாணவருங்கன்னு பார்ப்போம். குரூப் சிக்கான மாணவரை தெரிவு செய்யலாம். குரூப் சியில் நம்ம வந்து பிபி எயிட் ஃபோருங்கிற நம்பர்ஸ் வந்திருக்கு. இந்த பிபி எயிட்டி ஃபோர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற குரூப் வந்து குரூப் டி வந்து இந்த குரூப் டிலையும் இருபத்தி ஆறு மாணவர்கள் இருக்காங்க. இந்த இருபத்தி ஆறு மாணவர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த இருபத்தி ஆறு மாணவர்களையும் நாம் இந்த வீடுக்குள்ளே கொண்டு வரலாம். இருபத்தாறு மாணவர்களையும் கொண்டு வரத்துக்கு இந்த வீட்டில் நாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணணுன்னா சாரி கொப்பி ஆளே நினைக்கிறேன், கொஞ்சம் இருங்க, திருப்பி இருக்கா காப்பி பண்ணுவோம். இருபத்தி ஆறு மாணவர்களும் காப்பி பண்ணியாச்சு. ரைட், நாம் இதில் என்ன பண்ணால் எல்லா மாணவரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாணவர்கள் இப்போ வந்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் இந்த அவங்க யாருங்கிறது எல்லா இந்த வீட்டில் இருக்கிறார்கள் அவங்களுக்கு விளங்கும். ஓகே, இதை வந்திருக்கு, எல்லாம் தெளிவாக விளங்கும். இதில் உங்களோட நம்பர்ஸில் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளவும் முடியும். இப்போ பார்ப்போம் நாம் அவங்க யார் ஒரு மாணவரை பார்ப்போம். இருபத்தி ஆறில் ஒருவர் வருவார் பார்ப்போம். இது டி குரூப்புக்கான ஒரு மாணவர் பார்ப்போம். இதில் கிடைக்கப்பட்ட ரிசல்ட் சரியாக பி ஃபார்ட்டி த்ரீ இந்த இருக்குது we forty three. இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற குரூப் வந்து குரூப் ஈக்கானது. இந்த குரூப் இயில் வந்து இருபத்தி ஏழு மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நாம் இந்த இருபத்தி ஏழு மாணவர்களையும் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த வீலுக்கு கொண்டு போவோம். இந்த வீலில் யார் அந்த மாணவர்கள் நம்ம ஃபஸ்ட்டுக்கு எண்டை பண்ணுவோம். எண்டை பண்ணணும் இந்த மாணவர்கள் எல்லாம் இதுக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த அடிப்படையில் இவங்களை பார்ப்போம், யார் அந்த மாணவருங்கிறத நமக்கு பார்க்கலாம். நல்லா தெளிவாக தெரியும் நினைக்கிறேன். பார்ப்போம் இந்த மாணவர் யாருன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்திருக்கிற மாணவர் வந்து சிசி ஃபோர்ட்டி ஃபைவ். இந்த சிசி ஃபோர்ட்டி ஃபைவ் வந்து இந்த போட்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ஒரு போட்டி நடந்து ஒரு மொபைல் ஃபோன் நாம் வழங்கியிருந்தோம் ஒரு மாணவருக்கு, சிலாபத்தை சேர்ந்த ஒரு மாணவர். அந்த அடிப்படையில் ரெண்டாவது குழுமத்தில் ரெண்டாவது மாணவர்களை ரெண்டாவது மொபைல் ஃபோனுக்கான போட்டியை நடத்துகிறது இன்றைக்கு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த போட்டியை நடத்துறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று நடைபெற்றது. இந்த நடைபெற்ற போட்டியில் செமிஃபைனலுக்கு நாங்கள் நூற்றி முப்பத்தொரு மாணவர்களை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். அந்த நூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்களில் இருபத்தி ஐந்து குரூப்பாக பிரித்து group A B C D E என்று ஐந்து குரூப்பாக பிரித்து அந்த ஐந்து குரூப்லையும் ஐந்து மாணவர்கள் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபைனல் செமிஃபைனலுக்கு வந்திருக்காங்க. இப்போ ஃபைனலுக்கு போகிற இந்த ஐந்து மாணவர்கள் இவங்க தான். யார் அந்த அந்த அதிர்ஷ்டசாலி மொபைல் கையடக்க தொலைபேசி ஒன்றை பரிசாக பெறுவதற்கான மாணவன் என்கிற அதை நான் பார்ப்போம். அந்த அடிப்படையில் இந்த நாம் காட்டுற இந்த ஃபோன் தான் இப்போ அவங்களுக்கு நம்ம கொடுக்க ஃபோன். இந்த ஃபோன் தான் நம்ம அவங்களுக்கு இப்போ வழங்க இருக்கிற மொபைல் ஃபோன். இந்த அருகே பார்த்தா வழங்க நினைக்கிறேன். அந்த ஃபோனை பார்ப்போம். இது இந்த அதிர்ஷ்டசாலி யாருங்கிறத நான் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாதாக. இந்த காட்டிட்டு இருக்கிற இந்த செமி ஃபைனலுங்கிற இது சில புதுசாக இணைகிற புதுசாக இணைங்கிற ஆட்களுக்கு யாருக்குமே சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். நம்மளோட கடையை பொறுத்த வரைக்கும் ஏஎன்எஃப் ANF டெக்குங்கிறது காத்தான்குடியில் இயங்குகிற ஒரு நிறுவனம். இதில் என்னோட புத்தகம் எனக்கிட்ட வாங்கினேன் ஸ்பெஷலாக. நான் எப்பயாச்சும் ஒரு பரிசு ஒன்று கொடுக்குற வழமை. அந்த அடிப்படையில் நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தவணை வினாவிடை தொகுப்பு வாங்கின அந்த மாணவர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு கையடக்க தொலைபேசி பரிசாக தருவதாக சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்தாம் தேதி ஒரு பகுதியினருக்கு குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு ஒரு மாணவன், சிலாபத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன், அவர் வின் பண்ணியிருந்தார். மற்றொரு கையடக்க தொலைபேசிக்கான போட்டி இன்று ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குலுக்கல் முறையில் தெரிவு செய்து அந்த மாணவர்களுக்கு பரிசாக கொடுக்கறதுக்காக ஐந்து மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஐந்து மாணவர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டாங்கன்னா, அவங்க நூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. நூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்களை ஐந்து குழுமங்களாக பிரிச்சிருந்தேன். குரூப் ஏயில் இருபத்தி ஆறு மாணவனும், குரூப் பியில் இருபத்தி ஆறு மாணவனும், குரூப் சியில் இருபத்தி ஆறும், இப்படி அடிப்படையாக நூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்கள் இந்த மா குழுமத்தில் இந்த இந்த மொபைல் ஃபோனுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்று ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குலுக்கல் முறையில் தெரிவு செய்கிறதுக்காக கல்முனையைச் சேர்ந்த ஒரு மாணவரும், கிண்ணியாவைச் சேர்ந்த ஒரு மாணவரும், ஏறாவூரைச் சேர்ந்த ஒரு மாணவரும், அம்பலாந்தோட்டையைச் சேர்ந்த ஒரு மாணவரும், DENIPITIYA மாத்தறையைச் சேர்ந்த ஒரு மாணவரும் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஐந்து மாணவர்களையும் இன்று நாம் யார் ஒரு யார் அந்த அதிர்ஷ்டசாலிங்கிறத நாம் இன்னும் கொஞ்சத்தில் பார்ப்போம். அவங்கள நாம் இந்த குழுமத்தில் இந்த வீலில் எண்டை பண்ணுறோம். நாம் எண்டை பண்ண உடனே பாருங்கள், உங்களுக்கு ஒரு விட கிடைச்சிருக்கும். இந்த எண்டை பண்ண உடனே இந்த பாருங்கள், C C forty five, V forty three, B V eighty four, B B sixty two, double A four டூங்கிற code number தான். நான் இந்த கோட் நம்பர் நாம் எப்படி க்ரியேட் பண்ணுறோம்னா, எங்களோட கடையில் யார் சரி ஒரு ஆள் ஒரு பொருளை வாங்கிட்டா அவங்களுக்கு கோட் நம்பர் ஊடாகத்தான் நான் அவரோட பேசுவேன். யாரையும் பேர் சொல்லியோ டெலிஃபோன் நம்பர் சொல்லியோ நாங்கள் கூப்பிடுறதும் இல்லை. இந்த கோட் நம்பர் தான் அடிப்படையாக இருக்கும். இன்னும் இன்னும் இந்த கடையை பொறுத்த வரைக்கும் பரிசுகள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இன்னொரு கம்ப்யூட்டர் ஒன்று கொடுக்குறேன். அப்பியாச கொப்பிகள் வாங்கியிருந்தா, அதுபோல் இந்த ப்ரைவேட் பப்ளிகேஷன்ஸ் புக்ஸுகள் வாங்கினீங்கண்டா ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று நான் கொடுக்குறேன். அந்த கம்ப்யூட்டருக்கான போட்டி இப்போ தற்போது போயிட்டுருக்குது. நீங்களும் தேவைண்டா ப்ரைவேட் பப்ளிகேஷன் புக்ஸ் எழுதுற நிறைய புக்குகள் இருக்குது. ஜோபர் சார் புக் இருக்குது, சந்திரகுமார் சார் புக் இருக்குது. இன்னும் எல்லாமே இப்போ பிரபலியமான ஆசிரியர் ஆசான்களால் எழுதப்பட்ட பாட ப்ரைவேட் பப்ளிகேஷன் புக்ஸ் இருக்குது. என்னடா வாங்குவதனூடாக நீங்களும் ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று பரிசாக வெல்ல முடியுங்கிற செய்தியும், அதோட இந்த கடைசியாக இந்த ஃபைனலுக்கு யார் அந்த மா அதிர்ஷ்டசாலி மாணவருங்கிறத நான் பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டசாலி மாணவர் யாருங்கிறத நான் பார்த்துடும். இப்போ பார்க்கலாம் அந்த அதிர்ஷ்டசாலி மாணவர் யாருங்கிறத கண்டாச்சு. நமக்கு கிடைக்கிற ஒரு ஆள் சிசி ஃபோர்ட்டி ஃபைவ். இவங்க நாம் ஆல்ரெடி நாம் பார்த்துருந்தோம். சிசி ஃபோர்ட்டி ஃபைவ் வந்து எங்கன்னு பார்ப்போம். தெனிப்பிடியைச் சேர்ந்த மாத்திரையைச் சேர்ந்த ஒரு மாணவர். நாம் அவருக்கு இந்த டைம் நாங்கள் அவங்களுக்கான தொலைபேசி அழைப்பில் நடத்தி அவங்களோட உரையாடுற சம்பவங்கள் எல்லாம் யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த மாணவருக்கு எனது வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வின் பண்ண மாணவன் C C forty five final winners. நாம் இதில் என்ன பண்ணுவோம், சிசி குரூப் வந்து குரூப் இ குரூப்பை சேர்ந்த மாணவன் தான் இதில் வின் பண்ணியிருக்கிறது. இ குரூப்பை சேர்ந்த மாணவன் C C forty five code number.
மாத்தறையைச் சேர்ந்த ஒரு மாணவர். பாப்பம் DENIPITIYA MATARA Weligama பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களோட அட்ரஸ் எல்லாம் என்னட்ட இருக்கும். கோட் நம்பரோட தான் நான் வெளிப்படுத்த முடியும். அவருக்கான வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் அந்த மாணவருக்கு காலக்கிரமத்தில் இந்த மொபைல் ஃபோனை அவங்களோட வீட்டை நான் இந்த மொபைல் ஃபோனை காட்டலாம் இப்போ நான் நினைக்கிறேன். கொஞ்சம் இருங்க, காட்டலாம். இந்த மொபைல் ஃபோனை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், பார்ப்போம். ஓ சரி, நான் ஆல்ரெடி காட்டியிருந்தேன். இதுதான் அந்த மொபைல் ஃபோன். பார்ப்போம். இந்த வரைக்கும் அந்த மொபைல் ஃபோன் இவங்களோட வீட்டை அந்த மாணவன் இந்த கையில் இந்த ஃபோனை எடுத்துகிட்டு அவர் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுவார். நான் அவரோட கதை பண்ணான் காலை அவர்களோட இது சம்மந்தப்பட்ட கதைச்சு அவங்களோட வீட்டை போனது பிறகு மாணவரை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நீங்கள் இந்த நம்மளோட ANF டெக்லேருந்து பேசுகிறேன், விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
ANF டெக்கில் நீங்கள் என்ன செய்த, உங்களுக்கு இன்றைக்கு என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
உங்களோட பேர் என்ன?
AZMA.
AZMA. நீங்கள் எங்கேருந்து எங்கே எங்கள் இடம் வந்து?
Madurapura.
Madurapuram. Madurapuram எங்கே?
Weligama.
Madurapuram எங்கே இருக்குமால்?
Weligama Matara.
Weligama மாத்தறையில் இருக்கிறீங்க. ஓகே. அப்போ உங்களுக்கு என்ன நடந்த, இந்த உங்களுக்கு ஒரு காம்படிஷன் ஒன்று நடந்தது தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு மொபைல் ஃபோன் சம்மந்தமான ஒரு காம்படிஷன் ஒன்று வச்சுருந்தேன் நான். அந்த காம்படிஷனில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. அதில் என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன உங்களுக்கு என்ன விழுந்த பரிசா?
ஃபோன்.
ஃபோன் ஒன்று பரிசாக விழுந்திருக்கு. அப்போ எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் இப்போ சொல்லித்தான் தெரியுமா, இல்லை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா லைவாக போனது?
டீச்சர் செஞ்சு தந்தது.
ஆ சரி. நீங்கள் உங்கள் உங்களுக்கு இந்த மொபைல் ஃபோன் சாரத்துக்கு நீங்கள் என்ன என்ன புக் வாங்கின நீங்கள் அதை சொல்லுங்கள். என்ன புக் வாங்கினதால உங்களுக்கு கிடைச்சிச்சு?
அஞ்சாம்
ஆ அஞ்சாம் ஆண்டு. ம்
புக்.
அஞ்சாம் ஆண்டு புக் ஒன்று. என்ன என்ன புக்? மூன்றாம் தவணை புத்தகம் தானே வாங்கினீங்க என்னட்ட?
ஓ.
ஆ மூன்றாம் தவணை புத்தகம் வாங்கினீங்க. Right, okay, good. அப்போ உங்களுக்கு உங்களுக்கான ஃபோனை வந்து நாங்கள் மிக விரைவில் உங்களோட வீட்டை நான் அனுப்பி வைப்பேன். உங்களோட வீட்டு அட்ரஸ் எல்லாம் நீங்கள் எனக்கு அனுப்பணும்.
ம்.
அனுப்பி விட்டீங்கன்னா உங்களோட ஃபோன் உங்களோட வீட்டை வந்தது பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா அதில் வீடியோ ஒன்று எடுத்து நீங்கள் ஃபோனை கையில் எடுத்து எனக்கு அனுப்பணும்.
ஆ. ஆ.
சரிதானே?
ஆ.
சரிதானே? அப்போ நீங்கள் அந்த ஃபோனில் நீங்கள் நல்லா அழகாக நீங்கள் படிக்கணும். படிக்கிறதுக்கு தான் அந்த ஃபோனை நான் எல்லாருக்கும் கொடுத்தேன். நான் வேறு விளையாடுறதுக்கோ இல்லை அப்படி செய்கிறதுக்கோ இல்லை இந்த ஃபோன் தரல நான்.
ஆ.
இது நல்லா படிக்கிறதுக்கு, ஜூம் கிளாஸ் செய்கிறதுக்கு, உங்களுக்கு தேவையான விஷயங்களை படிக்கிறதுக்காக தான் நான் தந்திருக்கேன். நீங்கள் வேறு மாதிரி எந்தமும் யூஸ் பண்ணக்கூடாது. சரிதானே?
ஆ.
ரைட், அதுக்காக தான் தந்தேன். சரிதானே? இன்ஷா அல்லாஹ். ரைட், உங்களோட வீட்டை நான் அனுப்பி வைக்கிறேன். உங்களோட பேரை திருப்பி ஒருக்கா சொல்லுங்கள்.
ஆ.
உங்களோட பேர் என்ன?
AZMA.
AZMA, DENIPITIYA Madurapuram. என்ன?
ஆ.
சரி, ஓகே. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மிக விரைவில் நான் அனுப்பி வைக்கிறேன். நான் உங்களோட கதைக்கிறேன் பிறகு.
ம்.
ஓகே.
ஜஸாக்கல்லாஹ்.